ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஓம் காலியேஷு வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருடைய ஆத்மா இறந்த பிறகு எங்கே செல்கிறது? பாதாள லோகமா, சொர்க்கலோகமா அல்லது நரகலோகமா? அப்படி ஏதோ ஒரு லோகத்துக்கு சென்ற பின்னர் அது எத்தனை ஆண்டுகள் அங்கே தங்கியிருக்கும், அதற்கு பிறகு அந்த ஆத்மாவுடைய நிலை என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது இதில் நான் சொல்கிற தகவல் எல்லாமே ஆவியில் உலகத்தில் இருக்கிற சித்தர்கள் மூலமாக நாம் நேரடியாக பேசி அந்த சித்தருடைய அருள்வாக்கை அப்படியே நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த விதமான பில்டப்போ தீய நோக்கமோ இல்லை. இதை மக்கள் அனைவரும் தெரிஞ்சு அனைத்து மக்களுமே அறநெறியுடன் வாழ வேண்டும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அடுத்தவங்க சொத்தை ஆட்டை போடுறது, அடுத்தவங்க குடும்பத்தை காலி பண்ணுறது, அப்படியெல்லாம் எந்த தீய நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் நாம் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும். அப்போ தான் நமது ஆத்மா நல்ல நிலை அடையும். அடுத்தடுத்து அந்த ரீசரக்ஷன் வந்து நல்லபடியாக அமையும் எல்லாத்துக்குமே. தேவையில்லாமல் அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, அடுத்தவங்க சொத்தை பிடுங்கிறது, அடுத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷம் அடையிறதால கட்டாயம் உங்களுக்கு தீய கர்மனை தான் சேரும். அதற்குரிய பலனை நீங்கள் மேலே யமதர்மனுடைய அந்த யமலோகத்தில் மிக மிக கொடுமையான முறையில் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஸோ சித்தர்கள் நமக்கு சொன்ன அந்த சில விதி, சில ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா, ஒரு ஆத்மா மரணம் அடைந்ததும் அது ஆயுள் முடியறதுக்கு முன்பே மரணம் அடைந்திருந்தா, அதாவது துர்மரணம் அடைந்திருந்தா அந்த ஆவிகள் மேலே செல்றது கிடையாது. உடனடியாக அந்த ஆவிகளுடைய, அதாவது அந்த ஆத்மா வந்து இமீடியட்டாக பூமியினுடைய மைய பகுதியில் இருக்கிற அந்த பாதாள லோகத்துக்கு போகும். அது ஏதாவது தீய பலன், தீய கர்மனை செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சித்திரகுப்தரை போன்ற அந்த பதவியில் இருக்கிற ஒருவர், அந்த புண்ணிய ஆத்மா அவருக்குரிய போன ஜென்மத்தின் கணக்கு வழக்குகளை பார்க்குது. அவர் வந்து தவறுதலாக அங்கே வந்திருந்தார் அப்படின்னா உடனடியாக அவங்கள அழிச்சிருப்பாங்க. அந்த அந்த ஆத்மா இமீடியட்டாக வந்ததுன்னா மேபி அது கோமா ஸ்டேஜில் இருக்கும் ஹாஸ்பிட்டலில். சில நாள் கழிச்சு ரெக்கவரி ஆகி வீட்டுக்கு போயிடும். ஏன்னா வந்து யமதர்மனுடைய அந்த பாதாள குகையிலேருந்து திருப்பி அனுப்பப்பட்டாலே அந்த ஆத்மாவுக்கு ஆயுள் முடியல. ஸோ இன்னும் பல ஆண்டுகள், சில பல ஆண்டுகள் வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு தான் தன்னுடைய இறுதி மூச்சை முடிக்கணும் அப்படின்றது விதி. அதனுடைய அடிப்படையில் திருப்பி அனுப்பப்படுவாங்க. அந்த ஆத்மாவும் இம்மிடியட்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற தன்னுடைய தோள உடம்புல சேர்ந்துடும். ஓகேங்களா? இது ஒரு மெத்தட். அப்படி இல்லை, அந்த ஆத்மா போன ஜென்மாவில் நிறைய உயிர்களை காயப்படுத்தியிருக்கு, நிறைய உயிர்களை உயிரோட கடித்து தின்னு கொதறி இருக்குது, புசிச்சிருக்கு, கஷ்டப்படுத்தியிருக்கு, உயிரோட தலையை மட்டும் வெட்டி இருக்குது, அந்த உடலை, அந்த ஆத்மானுடைய உடலை சித்திரவதை பண்ணியிருக்கு. அதாவது பிற ஆத்மாவுக்கு பிற விலங்குகளுக்கு துடிக்க துடிக்க கொலைபாதக செயலை செஞ்ச எந்த வித ஆத்மாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு கட்டாயம் தண்டனை உண்டு. அந்த ஆத்மா பட்ட வலியையும் கஷ்டத்தையும் இந்த ஆத்மா படணும். அதாவது எந்த ஆத்மா அடுத்த ஆத்மாவை கஷ்டப்படுத்திச்சோ, காயப்படுத்திச்சோ, வெட்டிச்சோ, குத்திச்சோ, கொலை பண்ணிச்சோ, அந்த ஆத்மா அதற்குரிய தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அந்த வலியை உணர்ந்தே ஆகணும். அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். ஸோ அதற்குரிய தண்டனை தான் இந்த ஜென்மாவில் பல பேர் ஆப்ரேஷன் அப்படின்ற வழியில் அனுபவிக்கிறாங்க. அதாவது சிசேரியன் ஆப்ரேஷனையும் இதையும் ஒன்றா சேர்த்துக்க வேணாம், அது வேறு இது வேறு. ஸோ போன ஜென்மாவில் எந்த தீய பலன் பண்ணியிருந்தாலும் அதற்குரிய பலனை, அதற்குரிய வலியை அனுபவிச்சே தீர வேணும் இந்த ஜென்மாவில். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போது ஒரு ஆத்மா தன்னுடைய ஆயுள் காலத்தை முடிச்சுட்டு சாகுதுன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சி வயசு தோராயமாக எழுபத்தஞ்சி வருஷத்தை முடிச்சுட்டு அந்த ஆத்மா சாகுது அப்படின்னா, உயிரை விடுது அப்படின்னா, அந்த உயிர் உடனடியாக யமலோகத்துக்கு தான் சென்றடையும். மேலோகத்தில் இருக்கிற யமலோகத்துக்கு தான் சென்றடையும். அந்த யமலோகத்தில் அந்த ஆத்மாவினுடைய பாவ புண்ணிய கணக்குகள் படிக்கப்படும். படிக்கப்பட ரொம்ப நேரம்லாம் ஆகாது. யமதர்மன் அந்த ஆத்மா பார்த்த அடுத்த செகண்டே சில வினாடிகளிலே இது புண்ணிய ஆத்மாவா அல்லது பாவம் செஞ்ச ஆத்மாவா, இதை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமா நரகத்துக்கு அனுப்பலாமா அப்படின்னு சில வினாடிகளிலே அதனுடைய தலையெழுத்து தீர்மானிக்கப்படும். ஸோ அது செஞ்ச, அதாவது அந்த ஆத்மா செஞ்ச தீய கர்மனுக்கேற்ப சில வருடங்கள் சொர்க்கத்திலேயோ அல்லது சில வருடங்கள் நரகத்திலோ தள்ளப்படும். சில ஆத்மாக்கள்லாம் நூற்றம்பது வருஷமாக சொர்க்கலோகத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் உண்டு. ஏன்னா புண்ணியலோகத்தில் இருக்கிற சித்தர் சொன்னது நூற்றம்பது இரநூறு வருஷமாலாம் அங்கே கண்டினியூவாக சொர்க்கலோகத்தில் வாழக்கூடிய பல புண்ணிய ஆத்மாக்களை அவர் பார்த்துருக்கார். அதே போல் இரநூறு வருஷத்துக்கு மேலே நரகலோகத்தில் கஷ்டப்படுற பல தீய ஆத்மாக்களையும் அவர் பார்த்துருக்கார். அந்த தீய ஆத்மாக்கள்லாம் யாருன்னா, அரசர்களாக இருந்து நாடு பிடிக்கிற ஆசையில் அடுத்த நாட்டுக்கு போயிட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை, பெண்களை, குழந்தைகளை துடிக்க துடிக்க கதற கதற வெட்டி கொலை செஞ்சு அந்த நாட்டை பிடிச்சு அந்த நாட்டுடைய செல்வ வளத்தை சுரண்டுன்ற பேரில் அங்கே இருக்கிற குழந்தைகளையும் பெண்களையும் அங்கே இருக்கிற வீரர்களையும் வெட்டி கொலை செஞ்ச அந்த கொலை பாதகர்கள்லாம் நூற்றம்பது இரநூறு வருஷமாக இன்னும் அதற்கு மேலும் பல ஆண்டு காலமாக நரகலோகத்தில் நரக வேதனையை இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதை நான் நேரிலே பார்த்தேன். அதை சிவபெருமானுடைய அருளால், காளிகாம்பாள் அருளால் என்னால் நேரிலே சென்று அதை பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னார். அதே போல் சொர்க்கலோகத்தில், அதாவது தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லும் அடுத்தவங்களுக்காக டெடிக்கேஷன் பண்ணவங்க, அடுத்தவங்களுக்காக நிறைய பொது தொண்டு ஆற்றினவங்க, தன்னுடைய சொத்தை அடுத்தவங்களுக்கு எழுதி வச்சவங்க, லட்சக்கணக்கான பேருக்கு தான தர்மம் பண்ணவங்க, கோவில் கட்டினவங்க, கும்பாபிஷேகம் பண்ணவங்க, இறைவன் பேரால் நிறைய பேருக்கு தான தர்மம், அன்னதானம், பொருள் தானம், கல்வி தானம், அடுத்தவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த திருமண தானம், இப்படி பல தானங்களை பண்ணவங்க இரநூறு வருஷத்துக்கு மேலே அந்த சொர்க்கலோகத்தில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சொர்க்கலோகம் அப்படின்னா ஒரு வார்த்தையில் சொன்னால் புரியாது. அவர்கிட்ட நான் கேட்டேன், சொர்க்கம் அப்படின்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குமா, இல்லை சில பேர் மது போதையில் இருக்காங்களே அந்த போதையில் இருக்க போல் இருக்குமா, அல்லது சில பேர் பெண்களோடு உல்லாசமாக இருக்காங்களே அந்த உல்லாசத்தை அனுபவிக்க வேண்டியிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்ச மொழியில் நான் கேட்டேன். அதற்கு அவர் சொன்னது என்னென்னா, ஆயிரக்கணக்கான பேரோட என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறத விட ஆயிரக்கணக்கான நாள் மது போதையில் உல்லாசமாக இருக்கிறத விட அதுக்கு மேலான சுகம், சந்தோஷம், நறுமணம் அந்த சொர்க்கலோகத்தில் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும், அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் சிற்றின்பம், சில வினாடிகள் முடிந்து கொள்ளக்கூடிய சிற்றின்பம் தான் இங்கே. அதாவது நாம் ஒரு அறுசுவையான ஃபுட்டை சாப்பிட்றோம், அது சில வினாடிகள் தான் அதனுடைய டேஸ்ட் நாக்கில் நிற்கும். சந்தோஷமான விஷயங்களில் சிற்றின்பத்தில் ஈடுபடுறோம், அது வந்து சில வினாடிகள் சில நிமிஷங்கள் தான் அந்த என்ஜாய்மெண்ட்லாம். ஆனால் அந்த சொர்க்கலோகத்துக்குள்ளார என்ட்ரியான அந்த செகண்ட்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய நூற்றம்பது வருஷம், இரநூறு வருஷம், இரநூத்தம்பது வருஷம், இப்படி பல ஆண்டுகள் அந்த சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டினியூவாக நான் ஸ்டாப்பாக ரொம்ப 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 சந்தோஷத்தை அந்த ஆத்மாவினுடைய ஃபீலிங், அந்த ஆத்மாவுக்குன்னு ஒரு தோல் உடம்பு அங்கே இருக்குது. ஓகேங்களா? எப்படி இந்த உலகத்தில் ஆத்மாவுக்கு சதையாலான ஒரு உடம்பு இருக்கோ அதே போல் மேலோகத்தில் ஆத்மாவுக்கு தன்னுடைய சந்தோஷத்தை நுகரக்கூடிய, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு உடல் இருக்குது. அந்த உடல் இங்கே இருக்கிற ஹீட்டை விட அதிக ஹீட்டை உணரக்கூடியது, இங்கே இருக்கிற சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷத்தை, அதிக நறுமணத்தை உணரக்கூடியது, அதிக இன்பத்தை அனுபவிக்கக்கூடியது. அந்த நான் ஸ்டாப் அனுபவத்தை, என்ஜாய்மெண்ட்டை, சந்தோஷத்தை, இந்த உலகத்தில் கெ கிடைக்கிற அனைத்து சந்தோஷங்களையும் நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் கண்டினியூ அனுபவிச்சு எப்படி இருக்கும், அப்படிப்பட்டதான் அந்த சொர்க்கலோகம். இதை வார்த்தைகளால் சொன்னால் உன்னால் புரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிடைச்ச ஒரு ஸ்மெல், நறுமணத்தை, ஒரு சின்ன சந்தோஷத்தை எனக்கும் கிடைக்கிற போல் சில வினாடிகள் செஞ்சார்.
அதை நான் அந்த என்ஜாய்மெண்ட்டை சில வினாடிகள் தான் நான் அனுபவித்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச சந்தோஷமே வேறு. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லையில்லா இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது சொர்க்கலோகத்தில் இருக்குது. அந்த சொர்க்கலோகத்துக்கு போகணுன்னா சாதாரண மானிடர்களால் போக முடியாது. நிறைய தான தர்மம், நிறைய இறை வழிபாடு, தன்னுடைய சொத்துக்களில் பெரும்பகுதி, தன்னுடைய லாபத்தில் பெரும்பகுதி ஏழை மக்களுக்கு அன்னதானம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, எந்த உயிரையும் புசிக்கக்கூடாது. துடிக்க துடிக்க ஆடு மாடு கோழிகளை வெட்டி புசிக்கிறது மகா பாவம். அப்படியெல்லாம் பண்ணுறவங்க சொர்க்கலோகத்தில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியாது, முடிஞ்ச அளவுக்கு அதை குறைச்சிக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள், இறைப்பயிலில் ஈடுபடுங்க. கட்டாயம் உங்களுக்கு சொர்க்கலோகத்தின் கதவுகள் காத்திருக்கும். அதே போல் அந்த சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய ஆவிகள் அங்கேயே தங்கிடுமா நிரந்தரமானா? கட்டாயம் கிடையாது. அந்த ஆத்மாவினுடைய புண்ணியங்கள் முடிஞ்ச பிறகு திருப்பும் இந்த பூமிக்கு ஜென்மம் எடுக்க திருப்பி அனுப்பப்படும். அடுத்த ஜென்மத்தில் அந்த ஜென்மா நல்ல பலன் செஞ்சால் தான் திரும்பவும் சொர்க்கத்துக்கு போக முடியும். தீய பலன் செஞ்சால் நரகத்துக்கு தான் போகும். அப்படி ஒரு ஜென்மாவில் சொர்க்கலோகத்துக்கு சென்று மறு ஜென்மாவில் நரகத்துக்கு சென்ற பல உயிரினங்கள், பல அரசர்கள் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு அப்படின்றது தான் சித்தருடைய ஆவி எனக்கு நேரடியாக சொன்னது. இன்னும் பல ரகசியங்களை எனக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த விதமான பிரபஞ்சத்தினுடைய உண்மை தத்துவங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் நேரடியாக சொல்லிவிட முடியாது. அப்படி சொன்னால் அது மிகப்பெரிய பாதகமாக முடிஞ்சிடும். பல ஆவிகளினுடைய தீய ஆவிகளினுடைய பிரச்சனைகளுக்கு நான் ஆளாக நேரிடும் அப்படின்றதுக்காக நான் நேரடியான பல தகவல்களை தருக்கிறேன். எல்லாத்தையுமே ஷார்ட்டாக ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இலைமறை காய்மறையாக நான் இன்டைரக்டாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ எப்போவுமே புண்ணிய காரியங்களில் ஈடுபடுங்க, இறைப்படியில் உங்களை ஈடுபடுத்திங்க, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிட்றது குறைங்க. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கு, இந்த உலகத்துலேயும் சரி மேல் உலகத்துலேயும் சரி. நன்றி நண்பர்களே.